அவனை நல்லபடியா பாதுகாத்துக்க அங்க ரெண்டு பேரும் தம்பதி சமயதரா உன் சன்னதிக்கு வந்து இவனை நான் மொட்டை அடிக்கிறேன் நீ என்ன வேணாலும் வேண்டிக்கு அதுக்கெல்லாம் நான் மொட்டை அடிச்சுக்கணுமா அந்த காலி பையல பத்தி ஏதாவது பேசணும் அப்புறம் நான் ரொம்ப பொல்லாதவனா இருப்பேன் நல்லா வந்து வாசிங்க எனக்கு புருஷனும் பையனும் நீங்க நடனா இப்படி பொறுப்பு இல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க அவன் என்னடா வீட்டை விட்டு கோச்சுட்டே போயிட்டான்

பே பேசா இருசாவ பேசாத

உங்களுக்கு டவுட் இல்லையா இல்லங்க கிளியரா தான இருக்கீங்க ஆமாங்க அடுத்த மாசத்துல இருந்து ஆளுக்கு 30 ரூபாய் சம்பளம் இன்கிரிமென்ட் ஐயா அது மட்டும் இல்ல இந்த பத்திரிகைய எல்லா காலேஜ் பொண்ணுங்க கிட்டயும் காட்டுங்க சரிங்க காட்றது மட்டும் இல்லையா படிச்சு காட்டுங்க எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல வாங்கி வாங்கி பத்திரிகை எல்லாருக்கும் इशू பண்ணுங்க பண்ணுங்க ஐயா அவிச்ச முட்டை இருக்கு பொரிச்ச முட்டை இருக்கு எதை சாப்பிடுறீங்க அறிவு இருக்கா உங்களுக்கு ஏங்க இன்னைக்கு கிருதிகை முருகனுடைய நாள் சாப்பிட கூடாது சார்

மறுபடி ஆரம்பிச்சுட்டீங்களா எதுக்குங்க அந்த வெள்ள முடிய மறைக்க இப்படி பாடுபடுறீங்க நீங்க எவ்வளவுதான் தலைகீழ நின்னாலும் உங்களை யாரும் சின்ன பிள்ளைன்னு சொல்ல போறதில்ல வைத்தியம் கல்யாணமாகாத பொண்ணுங்களுக்கு இடையில ஐயாவுக்கு என்ன மவுசு உனக்கு தெரியுமா என்ன மவுசு பெரிய சினிமா ஹீரோன்னு நினைப்பு இந்த காலத்து ஹீரோங்களுக்கு எல்லாம் போச்சு அவங்களோட என்ன கம்பேர் பண்ணாத பீச்சில் ஈவினிங்ல கார் எடுத்துக்கிட்டு போய் அப்படியே நிறுத்துவேன் இந்த டோர் அப்படி திறந்த உடனே அப்படியே பல்கா ஒரு இருபத்தஞ்சு கேர்ள்ஸ் எத்தனை கேர்ள்ஸ் இருபத்தஞ்சு ஆமா அப்படியே என்ன பின்னால ஃபாலோ பண்ணி ஆஹா என்ன ஹீரோ மாதிரி வாக் பண்றாரு அவரை எப்படியாவது சைடுல பாத்துறணும்னு சொல்லி ப்ரொஃபைல்ல வந்து பாக்கும் ஆஹா வில்லன் மாதிரியா இருக்கறாருன்னு சொல்வாங்க வில்லன் இங்கிலீஷ் வில்லன் ஓ அதுக்கு அப்புறம் முன்னடியா இவரை எப்படியாவது பாத்துறணும்னு அந்த 25 ஜம்ப் பண்ணி பொத்து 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 பொத்துன்னு வந்து விழும் அத நான் எப்படி பாக்குறது ஐயோ

நாளைக்கு எப்படி நான் ரோட்ல நடமாடுறதுதான் ரொம்ப ஃபீலிங் ஐயா எப்ப பார்த்தாலும் இந்த பொம்பளைங்க பிரதாபம் தானே அது இருக்கட்டுங்க வீட்ல ஒரு நல்ல ஸ்டீரியோ செட் இருக்கும்போது மறுபடியும் போய் எதுக்கு இன்னொன்னு வாங்கிட்டு வந்திருக்கீங்க உனக்கு ஒரு விஷயம் தெரியாதா வருஷம் ஆனா எல்லா சாமானையும் வீட்ல இருந்து எடுத்து தெருவுல போட்டுட்டு புது சாமானா பிக்ஸ் பண்ணி எங்க பார்த்தாலும் புதுமை எங்க பார்த்தாலும் இளமை தட் இஸ் மை பாலிசி ம் உங்களால முடியல இல்லன்னா பொண்டாட்டியையும் மாத்திருப்பீங்க என் மனசுல இருக்குது எப்படி நீ கரெக்ட்டா

அந்த பையன் டெலிபோன் நம்பர் என்ன எனக்கு தெரியாது எனக்கு தெரியும் கனெக்ஷன் கொடுப்பா சார் உங்களுக்கு வந்திருக்கு ஹலோ மோகன் எலக்ட்ரானிக்ஸ் ப்ரோபரைட்டர் கம் பார்ட்னர் கம் ஷேர் ஹோல்டர் கம் மெக்கானிக்ஸ் பேக்கிங் பாருப்பா

வணக்கம் யார் மணி என் பேரு சுஜாதா நீங்க படிச்சிருக்கேன் டைப்ரைட்டிங் ஹையர் பாஸ் பண்ணிருக்கேன் அப்படியா விமன்ஸ் கிளப்ல ஸ்டெனோ காலியா இருக்குன்னு கேள்விப்பட்டு வந்தேன் உமன்ஸ் கிளப் பத்தி எனக்கு தெரியாதுமா நான் மென்ஸ் கிளப் அம்மா வருவாங்க அவங்க கிட்ட பேசிக்கோ ரங்க வந்துட்டங்க இவங்களுக்கு காபி கொடு எஸ் காபி எஸ் காபி இல்லையா நெஸ் ஆகட்டுங்க அதோட இந்த ரேடியோ ஷாப் பையன் வருவான் அவருக்கும் காபி கொடுத்துறங்க அவனுக்கு எதுக்கு காபி ஸ்டீரியோ ரிப்பேர் பண்ண சொல்லு மாடியில இருக்கிறது இல்லை

இந்த கையே இவ்வளவு அழகா இருந்தா அந்த மங்கை எப்படி இருப்பா? அட இங்கதான் இருக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் அம்மா உங்கள் அம்மா கூப்பிடுறாங்க கோட்டீஸ்வர மகளா இவ்வளவு லட்சணமா இருக்கா அவ பாக்குற பார்வையில தான் எத்தனை ஆயிரம் வோல்டேஜ் டே மோகன் உன் கற்பனை குதிரைக்கு கடிவாளத்தை மாட்டு ஸ்டீரியூர் பேர் ஆனதுக்கு அவங்க அப்பா அந்த குதி குதிச்சா லவ் போய் வெரி குட் எங்க கிளப்ல எல்லா உனக்கு ரொம்ப இந்த வேலை எனக்கு கிடைா நான் உங்களை மறக்கவே மாட்டேன் ஏன் கவலைப்படுற உனக்குதான் கிடைக்கும்

பரவுதற்கு பானம் எடுத்துக் கொண்டு வாருங்கள் ஓஹோ சேவகர்கள் யாரும் இல்லையோ யாமே எடுத்துக்கொள்வோம் இன்று நாம் ஆற்ற வேண்டிய அரசாங்க காரியங்கள் என்ன இருக்கின்றது

கேட்கேட்கொடுக்கிற கற்பக தருக்க எடுக்க சுரக்கிற அமுத சுரதி தானம் கேட்கும் கை எப்போதும் தாழ்ந்தே இருக்கும் கொடுக்கும் கை உயர்ந்தே இருக்கும் அதுதான் தானத்தை கணிச ஒருவேளை தானம் கேட்பவன் ஆடியிலிருந்து கேட்டான் பிரபோ தானத்திற்கு சரியான விளக்கம் தேவை அளிப்பீர்களா தானம் கொடுப்போம் விளக்கம் அளிக்க முடியாதா உங்களிடம் இரண்டு வீடுகள் உள்ளதென்று வைத்துக் கொள்ளுங்கள் ஒருவன் ஒரு வீட்டை தானம் கேட்டால் கொடுப்பீர்களா கொடுப்பேன் பிரபு உங்களிடம் இரண்டு வாகனங்கள் உள்ளதென்று வைத்துக் கொள்ளுங்கள் ஒருவன் ஒரு வாகனத்தை தானம் கேட்டால் கொடுப்பீர்களா கொடுப்பேன் பிரபு உங்களிடம் இரண்டு சட்டைகள் உள்ளதென்று வைத்துக் கொள்ளுங்கள் ஒருவன் ஒரு சட்டையை தானம் கேட்டால் கொடுப்பீர்களா பிரபு

இவங்களை கூப்பிட்டா வந்துட்டு போறாங்க அவர்கள் போதும் மிக நல்லவர்கள் அந்த புலியூர் எஸ்டேட் உங்க கைக்கு வராம வேற யாரு கைக்கு போவோம் நான் கேக்குறேன் அந்த எஸ்டேட்ட உங்களுக்கு ஜெயிச்சு கொடுக்கல வக்கீல் தொழிலையே விட்டுறேன்னு சபதம் போட்டிருக்காரு அது மட்டும் மகாராஜா இந்த கேஸ் தங்கள் பக்கம் ஜெயிக்கும் வரைக்கும் என் முடியை நான் முடிப்புதில்லை என்று ஒரு குட்டி சபதம் போட்டேன் ஆனா பாருங்க வழக்காடுவதற்கு வக்கீலுக்கு சிறிது பணம் பணம் தேவைப்படுகிறதாம் பணமா எமது கஜானா காலியாகி விட்டது என்பதை அவர் அறியாரா அறியார் என்றாலும் நாங்கள் சொன்னோம் மகாராஜாவிடத்தில் பணம் இல்லை என்றாலும் கூட ஏதாவது பொருளை கிரலை தருவா அதை வைத்து நீங்கள் வழக்காடலாம் என்று சொன்னேன் சுமாரியா இது மகாராஜாவுக்கு தெரியாது இது அடிச்சு பழுக்க வைக்கும் காய் அல்ல தானாகவே கனியும் காய் இல்லையா மகாராஜா சட்டு போருங்கள் போருங்கள் இந்த மாதிரி ஒரு பைத்தியக் காரினை எங்கியாவது பாத்திருக்கியா? இந்த இஸ்டேட்டு எவன் கையிலியோ போகிர் என்று வருஷமாத்து இன்னும் தான் கையிக்க வரும் நப்பிகிட்டதுக்கிறா இருக்க எது எப்படியோ? இது ஒரு கரவ மாடு மடி வரண்டு போனாலும் கொஞ்சு கொஞ்சு கரண்டுக்டே இருக்கு கெட்டி உதக்கிற வரைக்கும் கரண்டுக்டே இருப்போமே என் மனைவி இருந்த காலத்தில் பூஜை செய்த ஐம்பன் குத்து வழக்கு இதை நீங்கள் விற்று கொள்ளுங்கள் ஒரு பங்கை வக்கீலிடம் கொடுங்கள் நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் தங்களை மாதிரி ஆத்மாக்கள் இன்னும் இந்த பூமியில் இருப்பதால் தான் மழையே பெய்கிறது வெயிலே அடிக்கிறது வாழ்க மகாராஜா மகாராஜா